ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தம்ப்நெயில பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை வந்து கிளிக் பண்ணி வந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஹேர் டையை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். 40 வயதை கடந்தவங்க ஹேர் டை பயன்படுத்துறது அப்படிங்கிறது இப்போ ஒரு சர்வசாதாரணமான விஷயமாயிட்டு, அதுக்கேற்ற மாதிரி இப்போ பல கம்பெனிகளும் பல விதமான ஹேர் டையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பல பேருக்கு எந்த ஹேர் டையை பயன்படுத்துறது, எப்படி பயன்படுத்துறது, பக்க விளைவுகள் எதுவும் வருமா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இருக்கும். ஹேர் டையே வேண்டாம்ப்பா, இயற்கையான வழியில முடி கருப்பா இருந்தா போதும்னு அந்த மாதிரியான வழிகளை தேடுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. சில டைகளால சில பேருக்கு அலர்ஜி, முடி கொட்டுற பிரச்சனைகள்லாம் வரக்கூடும். இன்னும் சில பேருக்கு முடியினுடைய தன்மையே சொரசொரப்பா மாறுறதையும் நம்ம பார்க்கலாம். சோ அதனால டை வாங்குறதுக்கு முன்னாடி அவற்றின் தரத்தையும் அதில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களினுடைய அளவையும் தெரிந்துகிட்டு அதுக்கப்புறமா இது நமக்கு ஒத்துக்கொள்ளுமா அப்படிங்கறத யோசிச்சு தான் வாங்கணும். குறிப்பா அமோனியா கலக்காத ஹேர் டையா இருக்கா அப்படிங்கறத நம்ம பாத்துக்கணும். புரோட்டீனை அடிப்படையாக கொண்ட பாலிமர் டைகள் பொதுவா எந்தவித பக்க விளைவுகளையும் முடியினுடைய தன்மையும் மாற்றாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேர் டையை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்களுடைய சர்மத்துக்கு அது ஒத்து வருமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க சிறிதளவு டையை உங்க காதினுடைய பின்புறம் லேசா தடவி அரிப்பு ஏற்படுதா இல்ல செவந்து போகுதா வேற எந்த பாதிப்புகளும் இருக்குதா அப்படிங்கறத நம்ம செக் பண்ணிக்கலாம். அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கொப்புள மாதிரி வரும், முகம்லாம் வீக்கம் கொடுக்கும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஹேர் டையை பயன்படுத்துறத தவிர்த்து ஹென்னா பேக் போன்ற இயற்கை வழிகளை பின்பற்றலாம். அடுத்தது கலர். உங்க முடியோட நிறத்தை ஒட்டுன ஹேர் டையை பயன்படுத்தினாதான் இயற்கையான தலைமுடி மாதிரி இருக்கும். கலரிங் செய்யறதுல கூட இப்ப பாத்தீங்க அப்படின்னா கருப்பு, சிவப்பு, பிரவுன் நிறைய நிறங்கள்லாம் கிடைக்குது. சோ கலரிங் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி கலரிங் செஞ்சுக்கலாம். முதல் முறையா இப்பதான் நான் ஹேர் டை போட்டுக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்க ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால பியூட்டி பார்லருக்கு போயிட்டு போட்டுக்கிறது தான் ரொம்பவே நல்லது. டை போடும்போது கையுறைய போட்டுக்கிட்டு நம்ம வந்து பூசலாம். இப்படி கை வச்சு பயன்படுத்தும் போது தானா முடி முழுவதும் ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சில பேர் டை போடுறதுக்கு ஹேர் பிரஷ்ஷை வந்து பயன்படுத்துவாங்க. இப்படி பிரஷ்ஷை பயன்படுத்தும் போது அது பட்டையா வச்சு நம்ம தடவணும் அப்படின்னா மேல் பகுதியில் இருக்கக்கூடிய முடிகளுக்கு மட்டும்தான் அது படும், உள்ள இருக்கக்கூடிய முடிகளுக்கு சரியா படாம அப்படி வெளுத்த மாதிரியே இருக்கும். சோ அதனால கொஞ்சம் கொஞ்சமா முடிகளை பிரிச்சு சீப்பை வச்சு பார்ட்டிஷன் பண்ணதுக்கு அப்புறமா பிரஷ்ஷை வச்சு நம்ம ஹேர் டையை தொட்டு தொட்டு தடவலாம். அதே போல தலையை ஒட்டி அழுத்தமா டை போடுறதை விட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஈக்குவலா போட பாருங்க. அப்புறம் அந்த ஹேர் டை பாக்கெட்ல வந்து எவ்வளவு நேரம் வச்சிருக்கணும்னு சொல்றாங்களோ அவ்வளவு நேரம் மட்டும் வச்சிருந்து தலையை நம்ம அலசிடலாம். அதே போல தலையை அலசும் போதும் தரமான ஷாம்பு மற்றும் கண்டிஷனர்களை பயன்படுத்தணும். இல்லாட்டி அப்படின்னா முடியோட தன்மை மாறி சொரசொரப்பா மாறக்கூட வாய்ப்பு இருக்கு. ஹேர் டை எனக்கு ஒத்துக்காதுப்பா, எனக்கு விருப்பமும் இல்ல அப்படின்னு சொல்றவங்க, இள வயசுலேயே நரைமுடி வந்தவங்க ஹென்னாவை பயன்படுத்தி முடியினுடைய வெள்ளை நிறத்தை மாற்றலாம். ஆனா ஹென்னா எல்லா முடிகளுக்கும் ஒத்துக்காது. ஸ்ட்ரைட் ஹேர் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும். அதே போல ஹென்னாவை மட்டும் நம்ம தனியா அப்படி அரைச்சு பேக் மாதிரியும் போடக்கூடாது. இப்படி பண்றதால முடி உதிர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ ஹென்னா பேக் போட விரும்புறவங்க கண்டிஷனரை கலந்து தான் பயன்படுத்தணும். அடுத்ததா ஹென்னா பேக் எப்படி வீட்டிலேயே தயார் பண்ணலாம் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். ஒரு நபருக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கறத இந்த வீடியோல நான் மென்ஷன் பண்ண போறேன். ஹென்னா 250 கிராம், முட்டை 1, ஆலிவ் எண்ணெய் 2 டீஸ்பூன், அப்புறமா டீ அல்லது காபி டிகாஷன் 2 ஸ்பூன் தேவைப்படும். இதை கலந்து தான் நம்ம வந்து பேக் மாதிரி போட போறோம். ரெட் ஷேட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டீ டிகாஷனை சேர்த்துக்கலாம். பிரவுன் ஷேட் வேணும்னு நினைக்கிறவங்க காபி டிகாஷனை சேர்த்துக்கலாம். ஆனா இந்த டீ காபி 2 டிகாஷனையும் சேர்த்து மட்டும் பயன்படுத்தவே கூடாது. ஆக நான் சொல்ற பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்காங்க. ஹென்னா 250 கிராம், முட்டை 1, ஆலிவ் ஆயில் 2 டீஸ்பூன், டீ அல்லது காபி டிகாஷன் ஏதாவது ஒன்று 2 டீஸ்பூன். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு பயன்படுத்தலாம். இன்னொரு விஷயமும் நோட் பண்ணிக்கோங்க. ஹென்னா பேக் போடுறதுக்கு முந்தின நாள் இரவு ஒரு இருப்பு சட்டியில 50 கிராம் நெல்லி பவுடர், 2 டீஸ்பூன் தயிர், அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, சிறிதளவு தண்ணீர் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. நம்ம மார்னிங் ஹென்னா பேக் போடுவோம் இல்லையா, அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நைட்ல ஊற வச்சு எடுத்த இந்த நெல்லி பொடி கலவை இருக்கு இல்லையா, அதை வச்சு தலையில தேய்ச்சி குளிக்கணும். இது ஒரு நல்ல கண்டிஷனரா இருக்கும். ஹென்னாவால ஏற்படக்கூடிய இந்த நேரடி வீரியத்தை இது குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால இந்த நெல்லிக்காய் பேக்கை வந்து ரெடி பண்ணி வச்சுக்காங்க முந்தின நாள் இரவே. அதே மாதிரி ஹென்னாவை பயன்படுத்தினதுக்கு அப்புறமா முடி நிறம் பாத்தீங்கன்னா உடனே ஒன்னும் டார்க் ஆயிடாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் டார்க் ஆகும். ஸோ அதனால பொறுமையா வெயிட் பண்றது ரொம்ப அவசியம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா ஹேர் டையை எப்படி நீங்க சூஸ் பண்ணலாம், எப்படி ஹேர் டையை பயன்படுத்தலாம், ஹேர் டை போட விருப்பம் இல்லாதவங்க ஹென்னா பேக்கை எப்படி பயன்படுத்தலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை, ஹேர் டேமேஜ் ஸ்கின் டேமேஜ்லாம் ஆகாம தவிர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு, அப்பா அம்மாக்கெல்லாம் அந்த வீடியோ தேவைப்படணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.